விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். செனகல் பிராந்தியத்திற்கான இஸ்ரேலினுடைய புதிதாக நியமிக்கப்பட்ட இஸ்ரேல் தூதுவர், அந்நாட்டினுடைய தூதுவர், அந்நாட்டு பல்கலைக்கழக பலஸ்தீன் ஆதரவு மாணவர்களால் விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறார். அது தொடர்பான காணொலிகளை இப்போது சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றன. அது தொடர்பான செய்தியை இப்போது பார்க்கலாம்.
இஸ்ரேலினுடைய செனகல் நாட்டுக்கான தூதுவர் தான் இவ்வாறு விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறார் அல்லது பலவந்தமாக வெளியேற்றப்பட்டிருக்கிறார். இந்த விடயத்தினை பார்க்கின்ற போது குறிப்பாக செனகல் நாட்டுக்கான இஸ்ரேலினுடைய தூதுவர் யுவல் வேக்ஸ் இவ்வாறு பலவந்தமாக வெளியேற்றப்பட்டிருக்கிறார் என தெரிய வருகிறது. குறிப்பாக டக்காரிலே இருக்கக்கூடிய பிரபல பல்கலைக்கழகம், அந்நாட்டினுடைய மிகப்பெரிய பல்கலைக்கழகம் சேக் அண்டா டியோப் பல்கலைக்கழகம், யூகே என்று அழைக்கப்படுகிறது. நாட்டினுடைய மிகப்பெரிய மற்றும் மிகவும் முக்கியமான பல்கலைக்கழகங்களுள் ஒன்று. இதிலே இடம்பெற்ற ஒரு நிகழ்விலே குறிப்பாக சர்வதேச உறவுகள் தொடர்பான ஒரு உரையை நிகழ்த்துவதற்கு இவர் அழைக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாக இருந்தாலும் இவர் பல்கலைக்கழக வளாகத்துக்கு நுழைந்த உடனேயே மாணவர்கள் அவருக்கு எதிராக free Palestine, free Gaza, Israel is a war criminal போன்ற ஆங்கில வாசகங்களையும் சுலோகங்களையும் தாங்கியவாறு கூக்குரலிட்டு கூச்சலிடத் தொடங்கியதைத் தொடர்ந்து அவரை பலவந்தமாக பலஸ்தீன கொடியோடு பின்தொடர்ந்த மாணவர்கள் வெளியேற்றியிருக்கிறார்கள். இது தொடர்பான காணொலி இப்போது சமூக வலைதளத்தில் பதிவேற்றப்பட்டு பரவலாக வருகிறது. இந்த நிலையில் வேக்ஸ் அவருடைய பாதுகாப்பு அணியினரால் அந்த இடத்திலிருந்து பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டார் என்று தெரிய வருகிறது. அவரை பின்தொடர்ந்த மாணவர்கள் அவர்களை வெளியேற்றும் வரை தொடர்ந்து பயணித்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை கடந்த மே 8ஆம் தேதி செனகலுக்கான ஜனாதிபதி பசிரோ டோமாயி ஃபாயி முன்னிலையிலே தன்னுடைய பதவி பிரமாண பத்திரத்தை கையெழுத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து அவர் பற்றிய தகவல்களை பற்றி பார்க்கின்ற போது குறிப்பாக அவர் இதற்கு முன்பு ஏற்கனவே காம்பியா, குயினியா மற்றும் குயினியா பிசாவ், கேப் வெர்டே மற்றும் சாட் போன்ற பகுதிகளுக்கும் அவர் தூதுவராக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக கடந்த மார்ச் 2ஆம் தேதியிலிருந்து காசா பிராந்தியத்துக்கான அனைத்து உணவு, மருத்துவ மற்றும் மனிதாபிமான உதவிகளை மீண்டும் ஒரு முறை இஸ்ரேல் நிறுத்தியிருந்தது. அதனைத் தொடர்ந்து பரவலான அங்கே தட்டுப்பாடுகள் நிலவுவதாக சர்வதேச செய்திகள் தெரிவித்திருந்தன. இதனைத் தொடர்ந்து உடனடியாக போர் நிறுத்தத்தினை அறிவிக்குமாறு பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்தாலும் கூட 2023ஆம் ஆண்டிலிருந்து தொடர்கின்ற அடாவடித்தனங்களில் 54,000 பேர் உயிரிழந்திருந்தாலும் கூட பெண்கள், பிள்ளைகள், கர்ப்பிணி தாய்மார்கள், வயோதிபர்கள், இளைஞர்கள், பலஸ்தீனர்கள் என்று பலரும் கொல்லப்பட்டாலும் கூட இந்த நடவடிக்கைகளை இஸ்ரேல் தொடர்ந்துதான் செல்கிறது. இந்த நிலையிலேயே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கடந்த நவம்பரிலே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிராக அரசியல் ரீதியான தவறுகளுக்காக அவர் செய்கின்ற மனிதாபிமானமற்ற நடவடிக்கைகளுக்காக அவரை கைது செய்யுமாறு உத்தரவிட்டிருந்தது. அதே போல இதிலே முன்னாள் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் யோஆவ் கலண்டும் உள்வாங்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில்தான் இப்போது இந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. குறிப்பாக செனகல் என்பது இஸ்ரேலுடன் விவசாய ரீதியான தொழில்நுட்ப உதவிகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் ஒரு தொடர்பினை பேணுகிறது மேற்கு ஆப்பிரிக்க நாடு. இது அமெரிக்காவுடன் மிக நெருங்கிய தொடர்பினை பேணக்கூடிய ஒரு நாடு என்பதும் இங்கே சுட்டிக்காட்டத்தக்கது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.